குருவே, நான் யார் என்று கேட்டால் பதில் கிடைக்கவில்லை. உடல் என நினைத்தால் அது மாறுகிறது. மனம் என நினைத்தால் அது ஓடுகிறது. எது நான்?
மாறுவதெல்லாம் நீ அல்ல. மாறுதலை அறிந்திருப்பதுதான் நீ. உடலை நீ பார்க்கிறாய், ஆகவே அது பொருள். மனதை நீ உணர்கிறாய், ஆகவே அது தோற்றம். பார்க்கும் சாட்சியே நீ.
அந்த சாட்சியை நான் காண முடியவில்லை. அதை எப்படி அறியலாம்?
காணப்படும் அனைத்தும் சாட்சிக்கு வெளியானது. சாட்சி காணப்படுவதில்லை, அது காண்பதற்கான ஆதாரம். கண் அனைத்தையும் காணும், கண் தன்னை காணாது. அதேபோல் சுயம் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறது.
எண்ணங்கள் தொடர்ந்து எழுகின்றன. அவை நின்றால்தான் ஞானமா?
எண்ணம் எழுவது பிரச்சனை அல்ல. எண்ணத்துடன் ஒன்றிப் போவதுதான் பந்தம். எண்ணம் எழும் முன் நீ இருந்தாய். எண்ணம் மறைந்த பின் நீ இருப்பாய். எண்ணங்களுக்கு இடையிலான அமைதி, அதுவே நீ.
உலகம் உண்மை என தோன்றுகிறது. இது மாயை என்றால் யாருக்கு தோன்றுகிறது?
நான் என்ற எண்ணத்திற்கே உலகம் தோன்றுகிறது. கனவில் காணும் உலகம் விழித்த பின் எங்கே? அதேபோல் விழிப்பின் உலகமும் சாட்சியில் தோன்றும் நிழல். நீ உலகத்தில் இல்லை, உலகம் உன்னுள்.
நான் செய்கிறேன், அனுபவிக்கிறேன் என்ற உணர்வு வலுவாக உள்ளது. அதிலிருந்து விடுபடுவது எப்படி?
செய்வது யார் என்று பார். செயல் நடக்கிறது. நான் செய்கிறேன் என்று எண்ணுவது மனதில் மட்டுமே. காற்று வீசுகிறது, அலை எழுகிறது, யாரும் செய்யவில்லை. அதேபோல் வாழ்க்கை நடைபெறுகிறது. நீ சாட்சி, செய்பவன் அல்ல.
பிறப்பு மரணம் பயத்தை தருகிறது.
பிறந்தது உடல், நீ அல்ல. மரிப்பது உடல் மட்டுமே, இருப்பு அல்ல. நித்திரையில் உலகமில்லை, ஆனால் நீ இல்லையா? இருப்பே நித்தியம், அது பிறக்காது, மறையாது.
அந்த நிலையில் நான் எப்படி நிலை பெறுவேன்?
நிலை பெற வேண்டியதில்லை, நீயே எப்போதும் அது. உடல் மற்றும் உலகத்தின் மேல் உள்ள பந்தத்தை விடு. நினைவுகளை நம்பாதே. இப்போதிருக்கும் சுத்த இருப்பில் ஓய்ந்திரு.
இப்போது அமைதி தெரிகிறது. அதில் நான் இல்லை, ஆனால் இருப்பாய் இருக்கிறேன்.
அதுவே உண்மை. நான் என்ற சொல் மறைந்த பின் மீதமாயிருக்கும் இருப்பு. அறிவும் அமைதியும் ஒன்றாய்த் திகழும் நிலை. அங்கே கேள்வியும் இல்லை, கேட்பவனும் இல்லை. ஒன்றே பரிபூரண சுயம்.